அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். வாழ்க்கையிலங்க பேதம்ங்கிறது பார்க்கவே கூடாதுங்க. எல்லா உயிரிடத்திலும் அன்பாக இருக்கணும். அப்படி தானேங்க? ஓர் அறிவில் இருந்து ஆறு அறிவு வரை நாம் எப்படி இருக்கணும்னா ஒரே மாதிரி பார்க்கணும், அன்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நாம் படித்த சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எவ்வளோ பெரிய படிப்பாக இருந்தாலும் அது வந்து வேஸ்ட்டு தான். இதை உணர்த்தும் விதமாக தெரிந்த பாரதத்தில் இருந்து தெரியாத ரகசியத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு முறை கிருஷ்ண பகவான் உதங்க முனிவரிடம் என்ன வர வேண்டும் கேளுங்கள் என்றார். எனக்கு ஒன்றும் வேண்டாம் கிருஷ்ணா, எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னார். அதுக்கு கிருஷ்ண பகவான் அவரை வற்புறுத்துகிறார். நான் சுற்றி கொண்டே இருப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்போ நினைக்கிறப்ப நான் வரப்போகிறேன் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது கிருஷ்ணா, நீ என் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அதெல்லாம் உன் கூடயே தான் நான் இருப்பேன், ஆனால் என்கிட்ட ஏதாலும் வரம் கேளு அப்படின்றார். அதுக்கு உதங்க முனிவர் சொல்கிறாரு, சில சமயம் தாகத்துக்கு கூட தண்ணி கிடைப்பதே இல்லை, அதுக்கு மட்டும் எனக்கு ஏற்பாடு செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பகவானும் ஒப்புக்கிட்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார். தாகம் எடுக்கும்போது என்னை நினைத்து கொள்ளுங்கள், தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்றார் கிருஷ்ண பகவான். உதங்கரும் ஒப்புக்கொண்டார். நாட்கள் கடந்தன. உதங்கர் ஒருமுறை பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு தாகம் எடுத்தது. பக்கத்தில் தண்ணீர் கிடைக்க வழியே கிடையாது. அப்போது கிருஷ்ண பகவானை அவர் நினைத்தார். கிருஷ்ணா, தாகமாக இருக்கப்பா அப்படின்னு. கிருஷ்ணரின் திருவுள்ளம் தொலைதூரத்தில் இருந்தாலும் உதங்கரின் எண்ணத்தை உணர்ந்த கிருஷ்ணர் உடனே தேவேந்திரனை தொடர்பு கொண்டாராம். உதங்கருக்கு தேவாமிர்தம் தரும்படி சொன்னாராம். தேவேந்திரனுக்கு கோபம் வந்துருச்சாம், அதை ஒத்துக்கவே கிடையாதாம். மனித ரூபத்தில் உள்ளவர்களுக்கு தேவாமிர்தம் தருவதில்லையே என்றார். கிருஷ்ணரின் வற்புறுத்தலின் பேரில் தேவேந்திரனும் சம்மதித்தான். ஆனால் என் விருப்பப்படிதான் செல்வேன் என்கிறார். கிருஷ்ணன் நடத்தும் நாடகம் அல்லவா இது? ஏன்னா இது உதங்கருக்கு புரிவதற்காக நடத்தவில்லை, நமக்கு புரிவதற்காக தான் இது பகவான் நடத்தியிருக்கார். இந்திரன் ஒரு புலையரின் வடிவத்தில் உதங்கரிடம் சென்றான். அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஒற்றை ஆடை, பஞ்சடைந்த தாடி மீசை, கையில் ஒரு அழுக்கு பிடித்த ஒரு தகர குவளை, பக்கத்தில் ஒரு சொறி பிடித்த நாய். இதெல்லாம் இந்த கோலத்தில் சென்றாராம். உதங்கரிடம் சென்று தகர குவளையை நீட்டினார். அருவருப்பு அடைந்த முனிவர் அவனை விரட்டி அடித்தார்.
மாற்றுருவில் வந்தவர் தேவேந்திரன் தான் என்பதை அவர் மறந்துவிட்டார். ஏன்னா அந்த மாயை கண்ணை மறைத்து விட்டது. ஆனால் அவரும் எவ்வளவோ சொல்கிறாரு, நான் தேவேந்திரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒத்துக்கலை. உடனே அவர் சென்று விட்டார். உதங்கருக்கு மகா கோபம். கிருஷ்ணன் இப்படி செய்து விட்டானே, எப்படினாலும் கூப்பிட்ட குரலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்ல, வரவே இல்லையே என்று வருந்தினார். எப்படியோ சமாளித்து சற்று தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று தாகத்தை தணித்து கொண்டாராம். கிருஷ்ணரை வேறொரு நாளில் மீண்டும் சந்தித்தார். உதங்கர் முகத்தை திருப்பிக் கொண்டார். புன்சிரிப்போடு நெருங்கிய கிருஷ்ண பகவான், என்ன முனிவரே, உங்களுக்காக நான் தேவேந்திரிடம் தேவாமிர்தம் கொடுத்து அனுப்பினேனே, நீங்கள் அவனை விரட்டி விட்டீர்களே என்றார். உதங்கருக்கு தன் தவறு புரிந்தது. உதங்கர் பெரிய தவயோகி. ஆனால் ஏன் அவரால் கிருஷ்ணன் அனுப்பிய அமிர்தத்தை குடிக்க முடியவில்லை? விஸ்வரூபம் காட்டிய பரந்தாமனே அனுப்பிய நீர் என்றால் யோசிக்காமல் எடுத்து குடிக்க வேண்டியதுதானே. அப்படி செய்ய விடாமல் உதங்கரை தடுத்தது எது? நிறைய கேள்விகள் மனதில் எழுகிறது அல்லவா? உயிர்களிடத்தில் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்கும் அவரது குணம் மட்டும்தாங்க காரணம். ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியம் இல்லைங்க. எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடித்திருக்கிறார் என்பது முக்கியமல்ல. புறத்தோற்றமும் முக்கியமல்ல. தோற்றத்துக்கு பின் என்ன இருக்கிறது என்பதை உணர்வது தாங்க முக்கியம். இதைத்தான் கிருஷ்ணர் உதங்கருக்கு உணர்த்தினார். உதங்கருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கும் உணர்த்திக்கிட்டு தாங்க இருக்கார். உதங்கர் எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடத்தில் பேதம் பாராட்டும் தன்மை இருந்தது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் தன்மை இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்க முடியாது. ஆகவே தன் மாய விளையாட்டால் இதனை உதங்கருக்கு உணர்த்தி அவருடைய குணத்தையும் மாற்றினாராம் கிருஷ்ணர். இது போல தாங்க உதங்கர் மாதிரி தாங்க நம்மளும் இருக்கோம் நிறைய விஷயத்தில். ஆனால் கிருஷ்ண பகவானை பலமாக நம்பிக்கையோடு நாம் அவருடைய திருவடியை பற்றி கொண்டோம் என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் திருத்தி மன்னித்து நமக்கு அருள் பாலிப்பார் பகவான் கிருஷ்ணர் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.